யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. அன்பு குழந்தைகளே, பகவான் லீலைகளை தினமும் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? பகவான் லீலையிலிருந்து இன்று எட்டாவது லீலையாக நாம் பார்க்க போவது படமாய் வந்த பரந்தாமன். குழந்தைகளே, உங்களுக்கு அன்பு செல்வியை நினைவிருக்கிறது தானே? அவள் பசியை போக்க யோகிராம் தாத்தா நிகழ்த்திய லீலையை மறக்க முடியுமா? அன்பு செல்வியின் வாழ்க்கையில் யோகிராம் தாத்தா நிகழ்த்திய மற்றும் ஒரு நிகழ்ச்சியை பற்றி கூறுகிறேன், கேளுங்கள். அன்பு செல்வியின் அம்மா சேலத்தில் இருந்த ஒரு மகளிர் கல்லூரியில் பணியாற்றி வந்தார். அவள் அப்பா கோவையில் இருந்த ஓர் உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வந்தார். அதனால் அன்பு செல்வியின் செல்வியும் அவளது அம்மாவும் சேலத்திலும் அவள் தந்தை கோவையிலும் வசித்து வந்தனர். வார இறுதி நாட்களில் சேலத்திற்கு வந்து விடுவார் அன்பு செல்வியின் அப்பா. அப்படி ஒரு விடுமுறை நாளன்றுதான் முதன் முதலில் பகவான் யோகிராம் சுரத்குமாரை பற்றி கேள்விப்பட்டு அவரை தரிசிக்க விரும்பி திருவண்ணாமலை சென்றனர் அன்பு செல்வியின் குடும்பத்தினர். சன்னதி தெரு வீட்டில் அவரை தரிசிக்க அப்பொழுது அன்பு செல்வியின் அம்மா, பகவான் எங்கள் வீட்டில் வைத்து பூஜை செய்ய தங்கள் படம் ஒன்று வேண்டும் என்று கேட்டார். யோகிராம் தாத்தாவும் பதில் ஒன்றும் பேசாமல் வீட்டின் உள்ளே சென்று அவருடைய புகைப்படம் ஒன்றை எடுத்து வந்து நீண்ட நேரம் கையிலேயே வைத்திருந்து ஆசி வழங்கி அவர்கள் கையில் கொடுத்தார். கொடுத்த பின் உடனே சென்று ஃப்ரேம் செய்யுங்கள், பிறகு வீட்டிற்கு எடுத்துச் செல்லுங்கள் என்றார். அன்பு செல்வியின் குடும்பத்தினருக்கு யோகிராம் தாத்தாவை தரிசித்த மகிழ்ச்சி ஒருபுறம், அவருடைய திருவுருவப் படமும் கிடைத்த மகிழ்ச்சி மற்றொரு புறம். மன நிறைவுடன் வீடு திரும்பினர். சில நாட்கள் கழித்து மீண்டும் யோகிராம் தாத்தாவை தரிசிக்க திருவண்ணாமலை சன்னதி தெரு வீட்டிற்கு சென்றனர் அன்பு செல்வியின் குடும்பத்தினர். அவர் முன்னிலையில் மூவரும் அமைதியாக அமர்ந்திருந்தனர். அப்பொழுது யோகிராம் தாத்தா, அன்பு செல்வி இங்கே வா என்று வாஞ்சையுடன் அழைத்தார். அவளும் ஆர்வத்துடன் அவர் அருகே சென்று பணிவுடன் நின்றாள். யோகிராம் தாத்தா அவளிடம், அன்பு செல்வி, நான் உன் வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுறேன். எந்த வீட்டுக்கு வர்றது? சேலம் வீட்டுக்கா அல்லது கோவை வீட்டுக்கா என்று கேட்டார். இதை கேட்டவுடன் அன்பு செல்வியின் பெற்றோர் மிகவும் கலவரப்பட்டனர். குழந்தை என்ன சொல்லப் போகிறாளோ என்ற அச்சம். சேலம் வீட்டுக்கு என்று சொன்னால் கோவையில் வசிக்கும் அப்பா வருத்தப்படுவார். கோவை வீட்டுக்கு என்று சொன்னால் சேலத்தில் வசிக்கும் அம்மா வருத்தப்படுவார். அன்பு செல்விதான் சுட்டி பெண்ணாயிற்றே. அவள் என்ன சொன்னால் தெரியுமா? தாத்தா, நீங்க இரண்டு வீட்டுக்கும் வாங்க என சட்டென்று புன்னையுடன் சொன்னாள். அதை கேட்டதும் யோகிராம் தாத்தா வாய் விட்டு சிரித்தார். அவள் பெற்றோருக்கு அப்பொழுதுதான் மூச்சே வந்தது. அதன் பின் யோகிராம் தாத்தா என்ன செய்தார் தெரியுமா? வீட்டிற்குள் சென்று முன்பொரு முறை தந்த அதே படத்தின் இன்னும் ஒரு பிரதியை எடுத்து வந்து தன் கையினாலேயே அதனை பக்குவமாய் கசங்காமல் உருட்டி ஒரு ஊதுபத்தி குழாய்க்குள் செருகி அவர்களிடம் தந்தார். அவர் முன்பு செல்வியிடம் சொன்னது போலவே படமாய் அவர்களுடன் சென்றார். முதல் முறை தந்த படத்தை அன்பு செல்வியும் அவள் அம்மாவும் சேலத்திலும், இரண்டாம் முறை தந்த படத்தை அவள் அப்பா கோவையிலும் வைத்து பூஜை பூஜை பூஜித்து வந்தனர். இன்றும் படமாய் வந்த பரந்தாமன் அவர்கள் வீட்டில் இருப்பதை அன்பு செல்வியும் அவள் குடும்பத்தினரும் உணர்கின்றனர். குழந்தைகளே, உங்களுக்கும் அன்பு செல்வியைப் போல் எளிய மனமும் யோகிராம் தாத்தாவின் நம்பிக்கையும் இருந்தால் அவர் உங்களுடனேயே இருப்பதை நீங்களும் உணர முடியும்.